பிறந்த நாள் என்றால் என்ன என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு கலாம் ஐயா கூறிய பதில், அன்றைய தினம் நீ அழுது உன் தாய் சிரித்த நாள் தான் உன்னுடைய பிறந்த நாள் என்று கூறினார். இப்போட தெரியல அவங்களுக்கு தாயோட பெருமை என்னன்னு.
முதல் பேச்சாளியாக மாணவர்கள் எதிர்காலத்திற்கு பெரிதும் துணை நிற்பவர்கள் பெற்றோர்களே என்கிற அணியில் முதல் பேச்சாளராக பத்தாம் வகுப்பு பி பிரிவில் பயில்கிற மு saro உங்கள் பலத்த கரவொலிக்கு மத்தியில் மேடைக்கு வருகிறார்.
விருந்தமிழே உன்னால் இருந்தேன், விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என என் தமிழ்த்தாயை வாழ்த்தி அவையையும் வாழ்த்தி என் உரையை துவங்குகிறேன். நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாணவர்களின் எதிர்காலத்திற்கு பெரிதும் துணை நிற்பவர்கள் பெற்றோர்கள் தாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவங்களே பெற்றோர்கள் தாங்க. ஒரு குழந்தை பிறந்தவுடன் சமூகத்துக்கோ அல்லது ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பதை கேட்பதற்கோ வருவதில்லை. அந்த குழந்தையை தாய் தான் முதலில் பராமரித்து வருகிறாள் என்பதை நான் இந்த இடத்தில் கூற இருக்கிறேன். வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகோலே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம், வெறுப்பை காட்டாத முகம், அதுதாங்க நம்ம தாயின் முகம். இப்ப நான் உங்களுக்காக ஒரு பாட்டு பாட இருக்கேன். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? இப்பெல்லாம் காசுங்கிறது இருந்தா போதுங்க, என்ன வேணா வாங்கிடலாம். ஏன் இந்த உலகத்தையே ஆளணும்னு நினைச்சா கூட காசுன்னு ஒண்ணு இருந்தா போதுங்க. ஆனா பெத்த தாய எவ்வளவுதான் கோடி கோடி கொடுத்தாலும் கா பெத்த தாயை நம்மளால வாங்க முடியாதுங்க. என்னதான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் பெத்த தாயை போல யாருனாலையும் வர முடியாதுங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் மண்ணை வளர்ப்பினிலே அப்படின்னு சும்மாவா பாடியிருக்காங்க? எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்குது, அந்த குழந்தை நல்லவனா இல்ல கெட்டவனாங்கிற தீர்மானிக்கிறதே நம்ம பெற்றோர்கள் தானங்க. உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கோங்க. நான் எங்கேயாவது போகணும்னா நான் போய் எங்க அம்மாட்ட தான் சொல்லணும். இல்லை ஆசிரியர்கிட்ட போய் ஆசிரியரே நான் இங்க செல்லலாமா, சமூகத்திட்ட போய் சமூகமே நான் இங்க செல்லலாமான்னு கேட்க வேண்டியது இல்லைங்க. நான் சொல்றது எங்களோட எதிர்காலத்திற்கு பெரிதும் துணை நிற்பவர்கள் பெற்றோர்கள் தாங்க. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா, ஓ ரத்தத்தை எல்லாம் தந்து புத்தி வளர்த்த அம்மா, உன் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. இதை என்ன சும்மாவா பாடியிருக்காங்க? தாய்ங்கிறவ பத்து மாசம் சுமந்து பெத்து தான் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு புரண்டு கூட படுக்க முடியாம தான் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்க்குறாங்க தாய். அவதாங்க தாய். வகுப்பறையில இருந்து கல்லறை வரை சென்று விடலாங்க. ஆனா மீண்டும் செல்ல முடியாத அறைன்னு கேட்டா அது தாயின் கருவறை தாங்க.
ஆனா உண்மையிலேயே சரோவுக்கு ஒரு பெரிய தைரியம் தான். இவ்வளவு வாத்தியார்களையும் வச்சுக்கிட்டு எங்க தாய் பேசுறது ஒரு பெரிய விஷயம்.
பிறந்த நாள் என்றால் என்ன என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு கலாம் ஐயா கூறிய பதில், அன்றைய தினம் நீ அழுது உன் தாய் சிரித்த நாள் தான் உன்னுடைய பிறந்த நாள் என்று கூறினார். இப்ப கூட தெரியல அவங்களுக்கு தாயோட பெருமை என்னன்னு. நான் ஒரு சின்ன கதை சொல்றேன், இது உண்மை சம்பவம். ஒரு மாணவன் எட்டாம் வகுப்பு படிக்கையில முதல் மதிப்பெண் பெற்றான். அதே மாணவன் தான் ஒன்பதாம் வகுப்பில் வந்தான், தோல்வியடைந்தான். இக்காரணம் என்னவென்று கேட்டதற்கு, என் தாய் இறந்து விட்டாள், என்னால் படிக்க முடியவில்லை என்று சொன்னான். இப்ப கூட உங்களுக்கு தெரியலையா தாயோட அருமை என்னன்னு? அன்பு என்றால் அம்மா, அறிவு என்றால் அப்பா. இதை சொல்லி தரவங்க தாங்க அம்மா அப்பா. நான் ஒரு கதை சொல்றேன். ஒரு அம்மா ஒரு பையன். அந்த அம்மா அந்த பையன்ட்ட சொல்றான், தம்பி நீ கல்யாணம் பண்ணிக்கோடான்னு. இவன் என்ன பண்ணிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ணோன்னே இவன் மனைவி சொல்றதை கேட்கிறதா இல்ல அம்மா சொல்றதா கேட்கிறதான்னு தெரியல. அம்மா சொல்றதே கேட்டுக்கிருந்தான். அப்பதான் அந்த மனைவி நினைச்சா, இவன் என்ன நம்ம சொல்றதே கேட்க மாட்டேங்கிறான், அவ அம்மா பக்கத்தே போய்க்கிருக்கான், நம்ம சொல்றதை கேட்கணுமேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் சொல்றான், எனக்கு நான் ஒன்னு கேட்டா வாங்கி தருவீங்களான்னு கேட்கிறான். சொல்லுப்பா நான் வாங்கி தரேன்னு சொல்றான். உன்னோட தாயோட இதயம் வேணும்னு சொன்னான். இவன் போய் எடுத்துட்டு வரான் தாயோட இதயத்தை. வர்ற வழியில இவன் என்ன பண்றான், விழுகிறான். விழுந்தோன்னே அந்த இதயம் ரத்தம் ஓடி வந்து, தம்பி உனக்கு ஏதாவது ஆயிடுச்சான்னு கேட்டுச்சு. அப்ப அந்த இதயம் என்ன கேட்டிருக்கு? அப்ப இதுல கூட புரிஞ்சுக்க முடியலையா தாயோட மகிமைகள்லாம் என்னென்னு? வேப்பெண்ணெய் கசக்கும் என்னும் விளக்கு சுடும் என்னும் விழுந்தால் வலிக்குதுன்னு சொல்லி தருவது யாருங்க? நம்ம பெற்றோர் தானே. ஒரு மாணவன் நல்ல படிப்பறிவு உள்ளவனாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் நினைத்தால் மட்டுமே அவன் பள்ளி படி பள்ளி என்ற படியை மிதிக்க முடியும் என்று கூறுகிறேன் இந்த இடத்தில். ஆ என்றால் அம்மா, ஆ என்றால் தான் ஆசிரியர். முதலில் பெற்றோர்கள் தான், அப்புறம் தான் ஆசிரியர்களும் சமூகமும்.
இப்பதானே குவார்டர்லி முடியுது, பாத்துக்கிருவோம்.
சொல்லி
ஒருவேளை அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டுச்சதி பண்ணிட்டாங்களோ? சரி பேசுங்க.
சொல்லிக் கொடுத்தவர் ஆசிரியர், செல்ஃபி எடுத்தா சமூகம், செல்ஃபா நிக்க வைக்கிறதாங்க பெற்றோர்கள். அதனால நம்மளோட எதிர்காலத்திற்கு பெரிதும் துணை நிற்பவர்கள் பெற்றோர்களே, பெற்றோர்களே என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
saro விட்டா தீர்ப்பே சொல்லி உட்கார்ந்துரும் போல் இருக்கே. பெற்றோர்களே பெற்றோர்களே அப்படின்னு ஆணித்தரமா பாத்தீங்களா என்ன அழகா பேசினாங்க பாருங்க. சரோவுக்கு ஒரு அரங்கு நிறைந்த ஒரு கரவொலி கொடுத்து வாழ்த்துங்க. அவங்க வந்து மாணவி ரொம்ப அழகா சொன்னா பாருங்க, தாயினுடைய இதயம் விழு விழுந்த போது கூட மகனே உனக்கு ஏதாவது ஆயிடுச்சா பாத்துக்கப்பா அப்படின்னுச்சான். ஒரே ஒரு விஷயம் சொல்ல உங்களுக்கு எல்லாருக்கும், தாயை வந்து ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும் நம்ம ரொம்ப பெருமைப்படலாம். இந்த ஹிந்துக்கள்ல ஒரு பழக்கம் ஒண்ணு இருக்கு, தாய் இறந்து போனால் முடிய எடுத்துக்கிறதுன்னு ஒரு பழக்கம் இருக்கு பாத்தீங்களா? அது ஒரு உச்சம். ஏன் இதை செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கு நான் ரொம்ப நாளா தெரியாம இருந்தேன். இந்த காவிரி பூம்பட்டினத்துல பட்டினத்தார் விழான்னு நடக்குது. அதுல ஒரு ஆட்சி பட்டினத்தாருடைய தாயார் இறந்து போன போது ஒரு ஒப்பாரி பாட்டு பாடினாங்க. அதுல அழகான ஒரு வரி வந்துச்சுங்க. அப்பத்தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இதுக்காகத்தான் இதை பண்றாங்கன்னு. எப்படி தெரியுமா? தாய் என்ன பண்ணுவாளாம், குழந்தை வயிற்றுல உருவாகி வளர்ந்துகிட்டே வரும்போது ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது வரும்போது இந்த எட்டாவது ஒன்பதாவது மாசத்துல எல்லாம் இந்த தாயினுடைய நுரையீரலை போய் பிள்ளையோட உடம்பு தட்டுமா. தலை வயிற்றுக்குள்ள உள்ள பிள்ளையினுடைய தலை இந்த தாயினுடைய நுரையீரலை சுவாசம் வர விடாம தட்டுமா. அவனால மூச்சு விடுறதுக்கே கஷ்டமா இருக்குமா. இப்படி படுத்தா தூக்கம் வராது, அப்படி படுத்தா தூக்கம் வராது. அப்ப என்ன பண்ணுவாளாம், தாய் தன்னுடைய பிள்ளையினுடைய தலை வளர வேண்டும், அவனுடைய கரு உரு வளர வேண்டும் என்று ஈரலை ஒதுக்கி இடம் கொடுப்பாளாம். எப்படி? நுரையீரலை ஒதுக்கிக்கிட்டு பிள்ளைக்கு இடம் கொடுப்பாளாம். அந்த ஆட்சி பாடினாங்க, பட்டினத்தார் தாய்க்காக கொள்ளி வைக்க வரப்போறாரு. இந்த ஆட்சி பாடினாங்க, ஈரலை ஒதுக்கி இடம் கொடுத்த மாதாவுக்கு, ஈரலை ஒதுக்கி இடம் கொடுத்த மாதாவுக்கு கூந்தலை ஒதுக்கி கொள்ளி வைக்க வந்த மகன்னு பாடினான். ஈரலை ஒதுக்குனா இவ, அவன் கூந்தலை தாண்டா ஒதுக்குனா, அது ஒரு பெரிய விஷயம்டா போடா அப்படின்னு அழகா சொன்னா அந்த தாலாட்டுல, அதாவது ஒப்பாரியில. தாலாட்டிலையும் ஒப்பாரிலையும் பெரிய பெரிய செய்தி அடங்கியிருக்கும். அது மாதிரி தாய்மையினுடைய உச்சமாக ஆயிரம் பெருமைகளை சொல்ல முடியும்னு saro சொன்னாங்க. ரொம்ப அழகான விஷயம், கேட்கறதுக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. இப்ப அடுத்து பேச வரப்போறவங்க ஆசிரியர்களேங்கிற அணியில முதல் பேச்சாளர் வாங்க, ஏங்க பெற்றோர்கள்லாம் என்னங்க, சமூகம்லாம் என்னங்க, எனக்கு டீச்சர்ஸ் தாங்க முக்கியம், அவங்க இல்லைன்னா எங்க வாழ்க்கையே கிடையாதுங்கன்னு இங்க இருக்கிற ஒட்டுமொத்த ஆசிரியருடைய கூக்குரல் ஒலிக்க போகிறது உங்களுடைய பலத்த கரவொலிக்கு மத்தியில். வாங்க முத்துலட்சுமி வாங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.